Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உத்தேச மின்சார சபை சட்ட மூல விவகாரம் நீதிமன்றம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் ஆபத்து, மக்களுக்கு எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் கொழும்பில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மக்கள். அதிகரிக்கும் உயிரிழப்புகள், தொடரும் சீரற்ற காலநிலை. சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க விமானப்படை விசேட நடவடிக்கை. ஆளும் கட்சி எம்பிக்களுக்கான கூட்டத்தில் மோதல், நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வைத்தியசாலையில். வெள்ளத்தால் வீடுகளை இழந்தவர்களுக்கு கிடைக்கப் போகும் நிவாரணம். இன்று முதல் சில தினங்களுக்கு வானிலையில் மாற்றம். பழைய தகராறு, மாமாவை கத்தியால் குத்தி கொலை செய்த மருமகன். தொடர்பான விரிவான செய்திகள். உத்தேச இலங்கை மின்சார சட்டமூலத்தின் பல சரத்துக்கள் இலங்கையின் அரசியலமைப்பிற்கு முரணானது என உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த சரத்துக்கள் நாடாளுமன்றத்தின் சிறப்பு பெரும்பான்மையால் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் ஒரு சரத்துக்கு வாக்கெடுப்பு மூலம் ஒப்புதல் தேவை என்றும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று சபையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி உத்தேச சட்டம் மூலம் திருத்தப்பட்டால் இந்த சரத்துக்களை தனி பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தும் மனுக்கள் மீதான விசாரணை கடந்த மே மாதம் 9ஆம் தேதி ஆரம்பமானது. சமர்ப்பணங்களை தொடர்ந்து இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் உள்ளிட்ட 14 தரப்பினர் உட்பட மனுதாரர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் தமது வாதங்களை முன்வைத்தனர். இந்த மனுக்கள் மீதான விசாரணையை முடித்துக்கொண்ட உயர் நீதிமன்றம் மே 13ஆம் தேதி நாடாளுமன்ற சபாநாயகரிடம் தமது தீர்ப்பு ரகசியமாக தெரிவிக்கப்படும் என்று அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் அதனை சூழவுள்ள பல பகுதிகள் அனைத்தும் மக்களுக்கு கலங்கலான நீர் கிடைப்பதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். வெள்ளம் காரணமாக கலட்டுவ நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து செல்லும் பிரதான நீர் விநியோக பாதையின் ஒரு பகுதி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமை காரணமாக குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் செய்யப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் உயர் அதிகாரியொருவர் நேற்று பிற்பகல் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் பல பிரதேசங்களுக்கு காலை 6 மணி முதல் 9 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் குறைந்த அழுத்தத்துடன் நீர் விநியோகம் செய்யப்படும். கலகெதர, பாதுக்க, கொடகம, கோமாகம, பட்டிப்பிட்டிய, ருக்மல்கம, பலன்வத்த, மத்தேகொட, மகரகம, பொரலஸ்கமுவ மற்றும் பெபிலியான் ஆகிய பிரதேசங்களுக்கு குறைந்த அழுத்தத்துடன் நீர் கிடைக்கும் என அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். வெளியேறிய பிரதான நீர்க்குழாயின் பணிகள் விரைவில் பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் பல பகுதிகளில் உள்ள மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கொழும்பின் சில உட்புற பகுதிகளிலும் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு சேதாவத்தை 82வது தோட்ட மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மக்களின் குடியிருப்புகளில் வெள்ள நீர் உட்புகுந்த நிலையில் அவர்கள் அன்றாட வேலைகளை முன்னெடுக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 16 ஆக உயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. களனி, களு, நில்வளா, ஜிங் மற்றும் அத்தனகலு ஓயாவை சூழவுள்ள வெள்ள நிலைமை தொடர்கின்றமையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் களனி கங்கையை சுற்றியுள்ள தாழ்நில பகுதிகளே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் வரக்காப்பல பிரதேசத்தில் சுமார் 246.5 மில்லிமீட்டர் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதேவேளை மேல் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையினால் நாட்டின் 5 முக்கிய ஆற்றுப்படுகைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையை நேற்றைய தினம் வான்வழியூடாக அவதானித்த பின்னர் விமானம் மற்றும் மீட்பு பணியாளர்களை பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அனுப்புவதற்கு இலங்கை விமானப்படை நடவடிக்கை எடுத்துள்ளது. பாதகமான காலநிலையை கருத்தில் கொண்டு அவசர உதவிகளை வழங்குவதற்கும் மக்களை மீட்பதற்கும் விமானம் மற்றும் உரிய பணியாளர்களை தயார்படுத்துவதற்கு விமானப்படை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி தென் மாகாணத்தை பாதிக்கும் அனர்த்த நிலைமையை வான்வழி கண்காணிப்பு நேற்று விமானப்படைக்கு சொந்தமான Y-12 விமானத்தை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. மேலும் மோசமான காலநிலை காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்ட காலி மாவட்டத்தின் நெலுவ பிரதேசத்தில் அவசர நிலைமை ஏற்பட்டால் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 412 ஹெலிகாப்டர் மற்றும் விமானப்படை ரெஜிமெண்டின் சிறப்பு படை வீரர்கள் மக்களை மீட்பதற்கு தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. விமானப்படை தளபதி ஏஆர் மார்ஷல் உதேனி ராஜபக்சவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே மேற்கொண்ட தாக்குதலில் சக நாடாளுமன்ற உறுப்பினர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்சவே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று மாலை நடைபெற்ற ஆளுங்கட்சியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் இந்த மோதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச கொழும்பு இராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த மோதலை தடுப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் ராஜபக்ச முயற்சித்தார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது மற்றும் முற்றாக பாதிப்படைந்த வீடுகளை மீள நிர்மாணிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இது தொடர்பான யோசனையை நேற்று அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளார். இதன் அடிப்படையில் எந்தவொரு சுற்றறிக்கையும் நம்பாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் பணத்தின் அளவை அதிகரிக்கவும் முன்மொழியப்பட்டது. நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உலக சுற்றாடல் தின கொண்டாட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்துமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க மேலும் பணிப்புரை விடுத்துள்ளார். நாளைய தினம் நடைபெறவுள்ள உலக சுற்றாடல் தினத்திற்கான தேசிய கொண்டாட்டத்தை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி ராஜாங்க அமைச்சர் ஜனக வங்கும்புர மேலும் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியினால் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தற்காலிகமாக இன்று முதல் குறைவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சபரகமுவ, மேல் வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். அத்துடன் இலங்கையில் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மாதம்பே செம்புகட்டிய பிரதேசத்தில் மருமகன் ஒருவர் அவரது மாமாவை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் நரசிம்ம கேசர பண்டார் நாயக்க, சாம்சன் ஜேவியர் என்ற 56 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சகோதரியின் மகனே இந்த கொலையை செய்துள்ளதாகவும் சந்தேக நபரும் இறந்தவரின் வீட்டுக்கு அருகில் வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பழைய தகராறு காரணமாக இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் சந்தேக நபர் வாளால் வெட்டி கொலை செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் கொலை சம்பவம் தொடர்பில் மாதம்பை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.